வணக்கங்கண்ணு, இது தஞ்சாவூர் மண். நம்ம பாம்பன் பாலத்துக்கு அடியில் என்ன நடக்குது? பாம்பன் பாலத்தை பார்த்துருப்போம். பாம்பன் பாலத்துக்கு அடியில் நம்ம பார்த்துருப்போமா? பார்த்துருக்க வாய்ப்பு குறைவு தான். சில பேர் பார்த்துருக்கலாம், பல பேர் பார்க்காம இருக்கலாம். காலையில் எப்படி மீன் ஏலம் விட்றாங்க, அங்கே உள்ள மக்களோட லைஃப் ஸ்டைலு, கருவாடு எப்படி க்ளீன் பண்ணுறாங்கங்கிறது எல்லா வீடியோவும் உள்ளே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சூப்பர் பண்ணா ஓடியாங்க.
வாங்க, அழகான மீன் கேளுங்க.
பண்ணா பண்ணா பாரு. திருக்க ஓடியாங்க ஓடியாங்க.
திருக்க இருக்கு, பண்ணா இருக்கு, கும்ளா இருக்கு, இது எந்த மீன் இருக்கு?
செம்மீன் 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 வாழ ஓடியாங்க.
எந்த மீன் வேணுமோ கேளுங்க.
கும்ளா குருவிலி சூப்பர் மீன் இருக்கு. ஏ மீனை பாருடா.
கடலேருந்து பிடிச்சிட்டு அந்த ஃப்ரெஷ்ஷான மீன் அழகாக அந்த வலையிலேருந்து அப்படியே அந்த உதுத்தூர காட்சி இருக்குல்ல, உதுத்தூரில் எடுத்து விடுறாங்க பார்த்தீங்களா? அந்த காட்சி செம்ம சூப்பராக இருந்துச்சு. அவங்க அவங்க காலை பொழுதுல அவ்வளோ சுறுசுறுப்பாக, தேனியை விட ரொம்ப சுறுசுறுப்பாக அந்த மீனவர்கள் எல்லாருமே வந்து அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க மீன் பிடிச்சாதாங்க எல்லார் வீட்லேயும் ஃப்ரெஷ்ஷான மீன் குழம்பு வைக்க முடியும் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. எல்லா வீடியோவும் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆருத்ரா. வாங்கியாச்சா? 1300 ரூபாண்ணே. 200 ரூபாச்சும் வாங்கி 300 ரூபா கொடுங்க.
நம்ம தம்பி ஹரி வந்து அந்த களி நண்டை எடுத்து வச்சுட்டு சூப்பராக நின்றுட்டு இருக்கா. அப்படியே அங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்கள். ஒரு நண்டு அரை கிலோவுக்கு மேலே இருக்குங்க. இந்த களி நண்டெல்லாம் வந்து 1.5 கிலோ 1 கிலோ வரையும் வருமா. இதை அப்படியே கழுவிட்டு அப்படியே வேக வச்சு உள்ளே இருக்க ஃப்ளஷ் எடுத்துகிட்டு சின்ன வெங்காயம் அப்படியே லைட்டாக வரமிளகா கொஞ்சோண்டு மசாலாத்தூள் போட்டு அப்படியே வதக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குமா.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
ஆ.
இந்த யூடியூப் சேனல் இவர்தான் சின்னி காற்று தீவின் செல்ல பிள்ளை. தீவின் செல்ல பிள்ளை ஏழை எளிய மக்களுக்கு உதவுவாப்ல. நைட்ல பொம்பளை கூப்பிட்டா உடனே போய் உதவி பண்ணுவாங்க. காட்டுங்க யூடியூப் சேனல். பால் வடியும் முகத்தை பாரியா. 3 பொண்டாட்டி உங்களுக்கு, ஒவ்வொருக்கு 3 3 குழந்தை, 9 குழந்தைங்க இருக்கு. மாமா பேரு சுன்னி காற்று, ஐடி டிப்ளமோ படிச்சிருக்காப்ல. இப்ப ஏலங்குடி ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் சம்பாதிப்பாப்ல.
கருவாட்டுக்காமா?
நம்ம பாம்பன் பாலத்தை விட்டு கிளம்புனான்னு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன் வந்து மீன் செதில் எடுத்துகிட்டு சூப்பராக மீனை வெட்டி கஸ்டமர் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வஞ்சிர மீன், வாழை மீனுலேருந்து எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ சூப்பராக விதவிதமாக ரகரகமாக அந்த கூடையில் வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் பண்ண போகிறாங்க. சாயந்தரம் ஏலத்துக்கு இது எல்லாமே கொண்டு போவாங்களாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா மீனெல்லாம். வஞ்சிர மீன்லாம் பார்க்க அவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக இருந்துச்சு. இந்த சந்துக்குள்ளே தான் அவங்களோட குடோன் இருக்குது. இது நாளைக்கு காலையில் கடைக்கு ஏற்றிடுவாங்க. இது நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணன் தான். இவர் வந்து ஹோல்சேல் தஞ்சாவூர் ஃபுல்லாகவே இவர் தான் ஹோல்சேல் பண்ணி மீன் எடுக்கிறாங்க. இவரும் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, அதை பார்க்கலாம்.
இது பாறை, இது சூறை, இது புறா, இது புறா. கூட எடு.
ஏன்னா இப்போ இங்கே பாம்பனுக்கு போட்டு உள்ள போகிறதுக்கு யாரை கூட்டு போவாங்களா?
கூட்டு போகிறதுக்கு.
அப்படியே எல்லாமே ஐஸ் ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் ஃப்ரெஷ்ஷாக மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இவங்கள்ட்ட இல்லாத மீன் வகைகளே கிடையாது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.